ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் எங்கே கிளம்பி ரெடியாக இருக்கேன்னு தானே பார்க்குறீங்க? கோவிலுக்கு போகதாங்க. திருவள்ளூரில் இருக்க புட்லூர் அம்மன் கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். தம்பி பிறந்ததுக்கப்புறமா போகணும் போகணும்னு நினச்சி போகவே முடியல. ஸோ தம்பியோட சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் தான் போகணுன்னு இருக்குது போல். ஸோ வீட்டிலேருந்து பிரசாதம்லாம் ரெடி பண்ணி எடுத்துருக்குறோம். பைனாப்பிள் கேசரி. வண்டியை வந்து பார்க்கிங் போட்டு லோக்கல் ட்ரெயினில் ஏறியாச்சு. ஆவடியிலேருந்து புட்லூருக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட் தான். என்னோடய ப்ரெக்னென்சி டைமில் ஃபஸ்ட் மந்த்லேருந்து செவன் மந்த் வரைக்கும் அடிக்கடி இங்கே வந்துடுவோம். என்னோடய தேர்ட் மந்த்து, ஃபிஃப்த்து, செவன்த் மந்த்தில் இங்கே தான் மனோ எனக்கு வளைகாப்பு பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். குழந்தை இல்லாதவங்களாம் இங்கே வந்து வேண்டிக்கிட்டால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிரும். எனக்கு நல்லபடியாக பாப்பா பிறந்தா இங்கே வரேன்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டேன். ஸோ அதனால் இந்த சிக்ஸ் மந்த் வரவே முடியல. இப்போ தான் வரணுன்னு இருக்குது போல். நாங்கள் வந்து சாட்டர்டே டைம் போயிருந்தோம். ஸோ கூட்டம்லாம் எதுவுமே இல்லை. மோஸ்ட்லி சண்டே அந்த வளர்பிறை டைமில் ரொம்ப க்ரௌடாக இருக்கும். ஏன்னா நிறைய வளைகாப்பு நடக்கும். ஸோ கோயிலுக்குள்ளே போய் சாமி பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாங்கள் சாட்டர்டே வந்தனால ரொம்ப சீக்கிரமாகவே போய் சாமி பார்த்துட்டோம். கூட்டமே இல்லை. அதுவும் நாங்கள் நைட்டு ஒரு செவன் ஓ கிளாக் மேலே தான் போயிருந்தோம். இந்த கோயிலில் இருக்க அம்மன் வந்து கர்ப்பிணியாக படுத்த மாதிரி இருப்பாங்க. பார்க்க மீன் மாதிரியும் இருக்கும். அப்புறம் சுற்றி புற்று இருக்கும். அதனாலேயே இந்த ஊருக்கு வந்து புட்லூர் சொல்லிட்டு பேர். அதாவது புற்று ப்ளஸ் ஊர் புட்லூர் சொல்லிட்டு வந்திருக்கு. சுத்தமாக க்ரௌட் இல்லை. எங்களுக்கு பின்னாடி யாருமே வரலையா. ஸோ அதனால் அம்மனை நல்லா எவ்வளோ நேரம் நின்று சாமி பார்க்க முடியுமோ அந்தளவுக்கு திருப்தியாக சாமி பார்த்தோம். மனோட மம்மி தான் பைனாப்பிள் கேசரி செஞ்சுருந்தாங்க. ஸோ சாமிகிட்ட வச்சு எடுத்துகிட்டு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்தோம். புட்லூர் அம்மன் கோயிலுக்குள்ளே பிரசாதம்லாம் உள்ளே கொடுக்க அலோடு இல்லை, வெளியே தான் கொடுக்கணும். நாங்கள் கேசரி கொண்டு வந்தனால அலோவ் பண்ணாங்க. அதுவுமே கொஞ்ச நேரம் கழித்து வெளியே போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் ஆவடியிலேருந்து ட்ரெயினில் வந்துட்டு புட்லூர் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிட்டோம். அங்கேருந்து கோயிலுக்கு வந்து ஆட்டோவில் வந்துட்டோம். ஏன்னா நாங்கள் நைட் டைமு தம்பி வச்சு நடந்து வர்றது நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஆட்டோவில் எங்கள் எங்களுக்கு வந்துட்டு மூணு பேருக்கு ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. போகிறதுக்கும் எங்களுக்கு அதே தான் ஃபிஃப்டி ருபீஸ். நாளைக்கு ஏதோ வளைகாப்பு போல் அங்கே டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா இந்த பிளேஸ் எவ்வளோ ஆள் இல்லாமல் காலியாக இருக்குது. ஆனால் இதுவே நீங்கள் அந்த சண்டே டைமு அப்புறம் இந்த வளர்பிறை டைம்லாம் வந்தீங்கன்னா செம்ம க்ரௌடாக இருக்கும். இது மாதிரிலாம் உட்காரவே முடியாது. எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது அறுபது வளைகாப்பாச்சும் நடந்துகிட்ருக்கும். இந்த கோயில் அவ்வளோ ஃபேமஸான கோயில், அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மன். சப்போஸ் நீங்கள் திருவள்ளூர் இல்லை சென்னை சைடு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பர்சனலாக சொல்கிறேன், குழந்தை இல்லாதவங்களாம் இங்கே வந்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். நீங்கள் ஒரு நம்பிக்கை வச்சு வரணும். நீங்கள் இந்த அம்மன் கோயிலே வளைகாப்பு பண்ணுறனாலும் கோயில் நிர்வாகத்தில் அமௌண்ட் பே பண்ணிட்டு இங்கேயே பண்ணலாம். இதான் புட்லூர் ரயில்வே ஸ்டேஷன். சாமி அப்படியே பார்த்துட்டு கிளம்பியாச்சு ஆவடிக்கு. இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.